அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடகராசி உங்கள் ராசியிலே பாருங்கள், செவ்வாய் இருக்கார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல புதனும் சூரியனும் விருச்சக ராசியில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு வக்ர நிலையில ரிஷபராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரும், சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரும், செவ்வாய் வக்ரமாவார். எப்படி இருக்கும் இந்த மாதம் கடகராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். உங்கள் ராசியில செவ்வாய் இருக்கார். ராசிக்கு எட்டாம் இடத்துல பாருங்க சனி இருக்கார். செவ்வாயோட பார்வை சனி மேல விழுகுது. இந்த மாதம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை, ஏற்கனவே பிரச்சனையில தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கு. எந்த ஒரு கடகராசி நேயர்களும் அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே இல்லைங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க கிடையாது. 1.5 வருஷம் மேலேயே போராட்டம் தான். 1.5 வருஷத்துக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. முழுமையான பிரச்சனை, அதாவது முழுசா பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய பிரச்சனைகளும் மிகப்பெரிய தோல்வியும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் கஷ்டம் வரக்கூடாது அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் எல்லா கடகராசிக்காரங்களும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதான் முழுமையாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்க சொன்னேன், சரிங்களா? அதனால கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமா போகணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணத்தை கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொடுக்கறதும் சரி வாங்குறதுலையும் சரி கவனமா இருக்கணும். கோவப்படாதீங்க, சரிங்களா? ராசியில செவ்வாய் இருக்கிறது, அடுத்தவங்க தப்பு பண்ணா நீங்க கரெக்டாக தான் இருப்பீங்க. அடுத்தவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்து உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். என்னடா நம்ம இப்படி திட்டுறாங்களே, நம்ம நல்லா தானே பண்ணணும்னு ஒரு கோவம் வரும் உங்களுக்கு, சரிங்க? கோவப்படுற மாதிரி வரும். அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க. உங்கள் நேரம் அப்படி தான் இருக்குது. கெட்ட நேரம் இருக்கும்போது நம்ம அமைதியாக இருக்கிறதா ரொம்ப நல்லது. அதனால கடகராசி நேயர்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மூணாம் இடத்துல கேது, முயற்சி பண்ணுங்க, வேலைக்கு ட்ரை பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கவங்க, வீட்டோட இருக்கவங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதெல்லாம் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் இயக்கிட்டு இருக்கார். குருவும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கிறதுனால எதிர்பார்த்த வேலை, அதாவது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஜாப் கிடைக்கலனாலும் ஒரு மினிமமாக ஒரு வேலை கிடைச்சா ஒரு பேசிக்கான விஷயங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வருமானம் வரும். இந்த மாதம் அதுக்குண்டான ஃபவுண்டேஷன் நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிடைச்ச வேலைக்கு போயிருங்க இந்த மாதம், சரிங்களா? பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க வேண்டாம். என்ன ஒரு சின்னதாக எதிர்பார்த்துருப்பீங்களா அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த மாதம்.
உங்க ராசிக்கு வந்து சுக்கிரன் 4ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. அது சுக்கிரன் வந்து நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காரு. அப்புறம் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார் இந்த மாதம் கார்த்திகை 17. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கும், பேரண்ட்ஸோட சப்போர்ட் கிடைக்கும். அதுமாதிரி வாகனம் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களை மனக்குழப்பத்தில் இருந்தீங்க, அவங்களுக்கு கூட இந்த மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டர்னு சொல்ல, ஓரளவுக்கு பெட்டரான ஒரு மாதம் தான் இந்த மாதம். 8ல சனி இருக்கார், வாகனத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிடாதீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கி தந்து நீங்கள் கடன்காரனா இருக்கீங்க, வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்க பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. தப்பே பண்ணாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க கடகராசினியர்கள். மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால கவனமா இருங்க. சரிங்களா? 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் டெவலப் ஆகும், கொஞ்சம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல தான் சின்ன சின்ன பாதிப்பு வரும். 11ஆம் இடம் மாதிரி லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க புதுசா சொந்தத்தில் ஆரம்பிச்சிட வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். ஏன்னா சூரியனும் குரு நேருக்கு நேர் பார்க்கறனால சிவராஜ் யோகமா இருக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பாருங்க 11ல குரு இருக்கார். அப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு லாபம், அதிர்ஷ்டம், சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். கெட்ட விஷயம் கெட்டது உங்களுக்கு போயிட்டு இருக்கு, கெட்டதுலேயும் சில நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறத பார்க்க முடியும். கோவப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பணத்தை முதலீடு போட்டு மாட்டிக்காதீங்க, கவனமா இருங்க. நீங்க பண விஷயத்துல கவனமா இருங்க, அடுத்தவங்ககிட்ட பேச வேண்டிய பேச்சுல கவனமா இருங்க. எடுத்தெறிஞ்சு பேசி நான் பேசாம இருந்தீங்கனாலே இந்த மாதத்தை கண்டிப்பா சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு குரு நல்லா இருக்காருங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறதும் தைரியத்தை கொடுப்பார். கண்டிப்பா போராட்டத்தில் இருக்கீங்க, ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க கடகராசினியர்கள். ஒரு போராட்டத்திலையும் ஒரு கஷ்டத்திலையும் குரு ஒரு உத்வேகம், ஒரு தைரியத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பா பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு எழுந்து வருவீங்க. இந்த மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்க புது வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் முயற்சி பண்ண வேண்டாம், முதலீடு போட்டுற வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த மாதம் ஓரளவுக்கு முதலீடு போட்டிங்கன்னா அதுக்குண்டான லாபம், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கலன்னாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரிங்களா? ஹெல்த்தில் தான் உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு. பண பிரச்சனை, உடல்ல பிரச்சனை, மனக்குழப்பம், மன உளைச்சல் இதுதான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷமெல்லாம் உங்களுக்கு அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஏன்னா நான் ஒவ்வொரு இதில் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் கடைசியில உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அஷ்டம சனி முடிஞ்சிடும். இந்த வருஷம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கஷ்டத்தில் இருக்கீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கூட பிரச்சனை புதுசாக எதுவும் வரல, அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை உருவெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. எல்லா கடகராசி நேயர்களும் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள், தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம்.
பணத்தை முதலீடு மட்டும் போட்டுறாதீங்க. பணத்தை எதிலாவது முதலீடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் போய் லாக் ஆயிடுவீங்க. ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த bitcoin, crypto currency, MLM, multi level marketing, அது இதுனெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த சமூக ஊடகங்கள் மூலமாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை வார்த்தை காமிச்சு ஒரு சில பேர்ல பணத்தை போட்டு ஏமாறுறாங்க. அதிலெல்லாம் போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களை ஏமாத்திடுவாங்க, ஏமாந்து போவீங்க. அதனால பண விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கனாலே கண்டிப்பாக அந்த மாதத்தை கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க. சரிங்களா? அடுத்த வருஷமெல்லாம் உங்கள் வாழ்க்கை பிரகாசமான ஒரு வாழ்க்கை, ஒரு வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க. சரிங்களா? பயப்பட வேண்டாம். இந்த வருடம் கடைசி பகுதி, அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் வந்துட்டிங்க. அதாவது இந்த வருடம் கடைசி பகுதி இருக்கிறதுனால, அதாவது கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? டிசம்பர் மாதம் வர்றதுனால ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். இதையும் சமாளித்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, 10 தடவை 20 தடவை யோசிச்சு முடிவெடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் அடுத்தவங்ககிட்ட பணத்தை கொடுக்குறதும் சரி, நீங்கள் கடன் வாங்குறதும் சரி, ஏன்னா நிறைய பண பிரச்சனைகள் தான் இருக்காங்க கடகராசினியர்கள். அதனால் வந்து நீங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நான் ராசியில் இருக்க செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அவசர முடிவு எடுக்க வைப்பார், தேவையில்லாத பிடிவாத குணத்தை கொடுப்பார். அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, நம்ம நல்லா இல்லாம போயிட்டுமே நம்ம எந்த தப்பும் பண்ணலையே ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருக்கும். அதனால அவசரப்படுவீங்க, தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்குற மாதிரி வரும். அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். உங்கள் வயசு என்னன்னு பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்கு உண்டான பலன், பொதுவான பலன் தான் நம்ம பார்த்தோம். அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிற கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சில விஷயங்கள்லாம் தெரியும். அதாவது என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்னென்ன சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பனையில் இருக்கீங்களா கெட்ட கொடுப்பனையான்னு சொல்ல முடியும். அதாவது நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களான்னு நம்ம தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம், சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா, ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடலுக்குள்ள இருக்க அந்த உயிர் வந்து இந்த பிறவியில என்னென்னலாம் அனுபவிக்க போகுங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? என்ன தொழில் பண்ணுவாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதில் அதிகமாக சம்பாதிப்பாங்க, என்ன பிஸ்னஸ், அதே மாதிரி என்ன வேலைக்கு போனால் அவங்க செட்டில் ஆவாங்க, எதில் அதிகமாக வருமானம் கிடைக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ அமையும், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவாங்களா இல்லை உள்நாட்டில் செட்டில் ஆவாங்களா, அதே மாதிரி வந்து பாருங்கள் வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்டல் எப்போ கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எப்போ விலகும், பணம் எப்போ வரும், முக்கியமாக சொல்லப்போனால் பணம் எப்போ வரும், கடன் எப்போ அடைபடும், எப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள், சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. அதனால தான் தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் வந்து பாருங்க ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இப்போ ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க சார் ஒரு சில பேர் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது எதுவும் செட் ஆக மாட்டேங்குதுங்க சார், நீங்கள் நல்லா சொல்கிறீங்க ஆனால் கெட்டது நடக்குது. ஒரு சில பேர் நீங்கள் கெட்டதாக சொன்னீங்க, நான் இந்த மாதம் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிறது தசா புத்தி தான். தசையை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தியை நடத்தக்கூடிய கிரகமும் தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கும். நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொல்லிடலாம். தசா புத்தி ரொம்ப முக்கியம். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஒருத்தருக்கு தசா புத்தி நடக்காம இருக்கிறது நல்லது. அப்படி 6 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துச்சுன்னா கூட பாவகிரகத்தோட சம்பந்தம் இல்லாம சுபகிரகத்தோட சேர்க்கை இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்து பாவகிரகரோட சேர்க்கை இருந்துச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் நல்லா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? நேரம் நல்லா இருக்கா கெட்ட நேரமா, நல்ல கர்மாவை அனுபவிக்கிறீங்களா கெட்ட கர்மாவை அனுபவிக்கிறீங்களா, ஜாதகத்தை பார்த்தா துல்லியமா சொல்லிடலாம். கோச்சார பலன் வந்து ஒரு 15லேருந்து 20% கண்டிப்பா பேசும். அவங்கவுங்க சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 85%. இது ரெண்டு மேட்ச் பண்ணாதான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எந்த நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் நல்லது நடக்கும், கெட்ட நேரம் நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எல்லாமே டைம் தாங்க. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. ஒரு சில பேருக்கு திறமை இருக்கும், முன்னேற முடியாது. திறமையும் அறிவு இல்லாதவங்க பாருங்க சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு சொகுசான வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. திறமை இருக்கவங்க அனுபவிக்க முடியாது. என்ன காரணம்? கர்மா தான். அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அது. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான். அது ஜாதகத்தை பார்த்தா தான் நேரங்காலத்தை பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி பாசிட்டிவாக நெகட்டிவாக, எப்போ நல்ல நேரம் வரும், கெட்ட நேரத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.